2 சென்டில் சூப்பரான சேல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. வடக்கு பார்த்த திசையில் வடக்க பார்த்த மாதிரி கட்டியிருக்காங்க. வீடுகள் நிறைந்த ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க இந்த வீடு. இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா திருப்பூர் தாராபுரம் ரோடுங்க. தாராபுரம் ரோடு பொல்லிக்காலுப்பாளையம் அடுத்த ஸ்டாப் பக்கத்தில் அம்மன் பார்க்குன்ற பஸ் ஸ்டாப் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. செங்கல்ல கட்டின பில்டிங்கு. ஹால் பார்த்தீங்கன்னா 10க்கு 16 சைஸில் ஃப்ரீயாக ஹாலுங்க. டிவி யூனிட்டு, பூஜா யூனிட்லாம் கபோர்ட் ஒர்க் பண்ணிட்டாங்க ஃபுல்லாகவே. கிச்சன் பார்த்தீங்கன்னா மாடர்ன் கிச்சனுங்க, ஃபுல்லாகவே கபோர்ட் ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்க. எல் டைப்பில் கிரானைட் போட்டு. இந்த ஓனர் கேட்குற விலை வந்துங்க 33 லட்ச ரூபாங்க. அதுவும் கண்டிப்பாக விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. நேரில் வந்தீங்கன்னா, நேரில் வந்து பேசுனீங்கன்னா கண்டிப்பாக விலை குறையுங்க. இல்லை பெட்ரூம் ரெண்டு வந்ததுங்க. அதில் ஒன்று 10க்கு 11 சைஸில் பெட்ரூம்ங்க, அதுலேயும் அட்டாச் வந்துடுது. இன்னொரு பெட்ரூம் 8க்கு 10 சைஸில் இன்னொரு பெட்ரூம்ங்க, அதுலேயும் அட்டாச் வந்துடுது. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தந்த நம்பரை கூப்பிடுங்க. நன்றி, வணக்கங்க.